திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகத்தில் சுமார் 18 மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து பெய்து வருகிற சூழ்நிலைகள் மற்றும் செய்திகளை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த வகையில் தற்போது வடகிழக்கு பருவமழையானது தீவிரமடைந்திருக்கிறது ஒரு பக்கத்திலே, இன்னொரு பக்கத்திலே சென்னைக்கு கிழக்கே சுமார் 480 கிலோமீட்டர் தொலைவிலே மோந்தா புயல் மையம் கொண்டுள்ளதாக நம்முடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சென்னைக்கு கிழக்கே சுமார் 480 கிலோமீட்டர் தொலைவிலே மோந்தா புயல் மையம் கொண்டிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்று காலை அது தீவிரமடைந்து, இந்த புயலானது தீவிரமடைந்து இரவுக்குள் அது ஆந்திர கடற்கரை பகுதியிலே கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மச்சிலிப்பட்டினம் முதல் கலிங்கப்பட்டினம் இதற்கு இடையிலே ஆந்திராவின் கடலோர பகுதியிலே இது கரையை கடக்கும் என்று கூறப்படுகிறது. மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்திலே காற்று வீசக்கூடும் என்று கூறப்படுகிறது. அது 100 கிலோமீட்டர் வரைக்கும் அவ்வளவு வேகத்திலே வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே தற்போது அறிவித்திருக்கிற இந்த அறிக்கையின்படி ஆந்திர மாநிலத்திற்கோ அல்லது சென்னை பட்டணத்திற்கோ இந்த புயலினாலே எந்த பாதிப்பும் ஏற்படாதபடி கர்த்தர் ஜனங்களை பாதுகாக்க ஜெபிக்க போகிறோம். மட்டுமல்ல, சுமார் 18 மாவட்டங்களிலே ஏற்கனவே 57% அதிகமான கூடுதல் மழை பதிவாகி இருப்பதாகவும் செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அக்டோபர் 1ஆம் தேதி முதல் தற்போது வரையிலும் பெய்திருக்கிற மழையானது இதுவரை இல்லாத அளவு 57% கூடுதல் பெய்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, தொடர்ந்து 18 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து தமிழகத்திலே இயற்கை பேரிடர்களினாலே அழிவுகள் நேரிடாதபடி, குறிப்பாக இந்த வடகிழக்கு பருவமழை மற்றும் புயல் அறிவிப்பு நிமித்தமாக எந்த பாதிப்பும் ஏற்படாதிருக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, சென்னைக்கு கிழக்கே 480 கிலோமீட்டர் தொலைவிலே மையம் கொண்டிருக்கிற மோந்தா புயல் நிமித்தமாக சென்னை பட்டணத்திற்கோ அதே போல ஆந்திர மாநிலத்திற்கோ அது கரையை கடக்கும் பொழுது எந்த ஆபத்தும் இயற்கை பேரிடர்களால் அழிவும் நேரிடாதபடி நீங்க பாதுகாக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குறிப்பாக ஆந்திரா கடற்கரையோர பகுதிகளிலே வசிக்கிற ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். இது நிமித்தம் எந்த அழிவுகளும் உயிர் சேதமும் நேரிடாதபடி தேவன் கிருபை கூர்ந்து பாதுகாக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கும். நீங்க சொல்ல ஆகும், நீங்க கட்டளையிட நிற்கும் ஆண்டவரை. காற்றையும் கடலையும் அதட்டி அமைதல் உண்டாக்கின தேவன், இப்பொழுதும் ஆண்டவர் நீ ஜீவிக்கிற தேவன் என்பதை அறிந்து உம்மை நோக்கி நாங்கள் உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய சென்னை பட்டணத்திற்கு, ஆந்திரா மாநிலத்திற்கு சேமத்தை கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். பட்டணங்கள் பாதுகாக்கப்பட, தேசம் பாதுகாக்கப்பட திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொண்டு வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.